ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நாங்கள் ஒரு பயணம் ஒன்று போயிட்டு இருக்கோம் நம்முடைய சகோதரர் ரமேஷோட. பாருங்க, ஒரு அழகான பயணம் ஒன்று, மழை நேரத்தில் ஒரு மிதமான பயணம், மழையோடு மழையாக பயணம் ஒன்று நாங்கள் போயிட்டு இருக்கோம். தற்பொழுது பாலமுனையை தாண்டி OLUVILAI நோக்கி போகிறோம். நல்ல மழை எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக மழை தான் பேஞ்சிட்டு இருக்கு. தொடர்ந்து 4 நாளாக மழை. வெயில் எங்கிறத காணலை, சூரியன் ஓஃபடிச்சிருக்காரு. ஃபுல்லாக மழை, ஒரு பச்சை பசலை ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கு. வளர்ச்சி எங்கள் ஏரியா ஃபுல்லாக தண்ணி. ரமேஷ் நான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் ஒரு சின்ன வீடியோ ஷூட் ஒன்று எடுத்துட்டு இருக்கோம். இப்பயும் மழை பெஞ்சுதான் இருக்கு பாருங்க, சின்ன சின்ன துள்ளியாக மழை பெஞ்சுதான் இருக்கு. ஃபுல்லாக மழை. எப்படி வாகனம் இதான் மழைக்குரிய வாகனம் தான் இதா. யூடியூபர் ரமேஷ், பிரபல யூடியூபர். பாருங்க எப்படி இருக்கும். வாப்பா, அதான் போகிறோம் பார்த்தீங்களா? போமா.